ஹாய் காய்ஸ், நம்ம இன்னைக்கு ட்ரேடிங்ல எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்கன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இன்னைக்கு தரமான ஒரு தப்பு பண்ணியிருக்கோம். அந்த தப்பு என்னன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹாய் காய்ஸ், இன்னைக்கு எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு பெரிய தப்பு பண்ணியிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ட்ரி போட்டேன், ஸ்டாப் லாஸ் போட்டேன், டார்கெட்டும் நம்மளது ஹிட் ஆயிடுச்சு. ஆனால் க்ளோஸ் ஆகலை. என்னடா க்ளோஸ் ஆகலை அப்படின்னு பார்த்தோன்னா தான் தெரியுது, நான் டார்கெட் போட மறந்துட்டு இருக்கேன். டார்கெட் போடாமல் விட்டேன். மார்க்கெட் கரெக்டாக நம்மளோட டார்கெட்டை ஹிட் பண்ணிவிட்டு மார்க்கெட் அப்படியே ரிவர்சல் ஆயிடுச்சு. ரிவர்சல் ஆனதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு நம்மளது லாஸில் மட்டும்தான் இருந்துச்சு. அப்புறம் கடைசி டைமில் தான் நேற்று மாதிரியே இன்றைக்கும் ரிவர்ஸ் ஆச்சு. போதும் இந்த ப்ராஃபிட்னா போதும் அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிட்டேன். அதுக்கு முன்னாடியே க்ளோஸ் பண்ணியிருந்தா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாய் நம்மளுக்கு ப்ராஃபிட் காய்ஸ். நான் இடையிலே வந்து ஸ்க்ரீன்ஷாட் வச்சிருந்தேன், அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை பாருங்கள். நம்ம இன்னைக்கு கடைசியாக எவ்வளோ தான் ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, வெறும் இரநூறுவா தான் ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம். இதுதான் நம்மளோட real profit. Close end of the day. இந்த இந்த வீக் ஃபுல்லாக மூணே ட்ரேடு தான் எடுத்திருக்கோம். மூணு ட்ரேடுமே ப்ராஃபிட் தான் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்களா காய்ஸ், நம்ம சின்ன தப்பு தான், டார்கெட் போடல, அது மட்டும் தான் நம்மளோட தப்பு. அந்த தப்பால் பார்த்தீங்களா ரெண்டாயிரம் ரூபாய் வர வேண்டிய இடத்துல வெறும் இரநூறுபா தான் வந்துச்சு. நம்ம கியூ குயிக்காக இருக்கணும் காய்ஸ். ட்ரேடிங்கில் ஷார்ப்பாக இருந்தால் மட்டும்தான் அந்த அந்த மூமெண்ட்டை கேப்சர் பண்ண முடியும். நான் பண்ண தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்தேன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.